யூகே நாட்டுக்கு போக இருக்கிறவங்க, யூகேல இருக்கிறவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனை வரக்கூடிய வகையில் யூகே பிரதமர், பிரித்தானியா பிரதமர் வந்து ஒரு செய்தியை அறிவிச்சிருக்கார். இது செய்தி என்றதை விட அவர்கிற துறை சார்ந்த அதிகாரிகளுக்கான ஒரு அறிவுறுத்தலாக இருக்கும். அதாவது புலம்பெயர்ந்தோர் தொடர்பாக கொஞ்சம் இறுக்கம், அதுவும் முக்கியமாக இந்த ஏசியன்ஸ் கண்ட்ரீஸுக்குள்ள அதில் இலங்கையும் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இந்த நாடுகள்ல இருந்து ஒர்க் விசா, ஸ்டூடெண்ட் விசால உள்ள வாராங்களாம், வந்து காலாவதியான பிறகு, இந்த விசா காலம் வந்து காலாவதியான பிறகு அவங்க அங்கே தங்கி இருந்து புகலிட கோரிக்கைக்கு முன்வைக்கிறாங்க. இப்படி முன்வைக்கக்குள்ள இவங்கள்ட்ட பல நடவடிக்கைகளை பிரித்தானிய அரசு இனி ஃபாலோ பண்ண இருக்குது, கண்காணிக்க இருக்குது. இந்த விசால, ஒர்க் விசா அல்லது ஸ்டூடெண்ட்ஸ் விசால, பிரதானமாக இந்த மாணவர் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் விசால வாரவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அங்கே வந்து இந்த சொல்லுவாங்க மலைக்கு கூட பள்ளிக்கூடத்துக்கு ஒதுங்காத ஆட்கள் அந்த லிஸ்ட் வந்து கணக்கே இருக்குதான். அப்போ அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னால், ஸ்டூடெண்ட்ஸ் விசால வந்துட்டு பள்ளிக்கூடமே போகிறலையா, பல குரூப்புகளோட சேர்ந்து சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுறது, அதோட சேர்த்து அரசாங்கத்துக்கு எதிரான சில செயல்களை, விரோத செயல்களில் ஈடுபடுறதுன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இவங்களை இனிமேல் கண்காணிக்க போறாங்க. கண்காணிச்சு இவங்களோட ஹிஸ்டரிஸ், நன்னடத்தைகளை வச்சுக்கொண்டு, இவங்களோட வங்கி கணக்கு ஸ்டேட்மெண்ட்களை வச்சுக்கொண்டு இவங்களுக்கு இனிமேல் விசா கொடுக்கலாமா? ஆனால் கடந்த ஆண்டோட ஒப்பிடுகையில வந்து இங்கே குடியேற்றவாசி புகலிட கோரிக்கையாளர் எண்ணிக்கை வந்து 7 லட்சத்தையும் தாண்டின காரணமாக இனிமேல் இதை வந்து இன்னும் குறைக்கிறதுக்கு முயற்சிக்கிற காரணமாக இப்படி விசா காலாவதி இருக்கிற எல்லாரையும் வந்து நாடு கடத்துகிற நடைமுறைகளை வந்து தான் இதில் நாங்கள் பிரதான நோக்காக கொண்டிருக்கோம். அதுக்காக தான் இந்த சட்டங்கள் இருக்கிறோம்னு சொல்ல வராங்க. அப்போ உதாரணத்துக்கு இலங்கையிலேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் விசா இங்கே வாராருன்னு சொன்னால், அவர் படிக்கிறாரோ படிக்கலையோ, விசா எக்ஸ்பயர் ஆன பிறகு ஒரு புகலிட கோரிக்கையாளர் விண்ணப்பிக்கிறார் இருந்தால் அல்லது ஒரு ஒர்க் விசாவுக்கு விண்ணப்பிக்கிறாருன்னு சொன்னால் அங்கே ஒரு சில நிபந்தனைகளை வந்து இருக்கிறாங்க. முக்கியமாக ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த ஆங்கில மொழி தேர்ச்சின்றது அது இனி கட்டாயம். ஏ லெவலில் வந்து அவங்க தேர்ச்சி பெறணும், இது கட்டாயம். தேர்ச்சி பெற்றாலும் இவர் வங்கி கணக்குகள், அதாவது போலியான வங்கி கணக்குகள் இவர் சமர்ப்பிச்சாரா இருந்தால் இவருக்கு அங்கே நிராகரிக்கப்பட்டு இவர் அங்கே இருக்கக்கூடிய தகுதியை இழந்துடுவாராம். அடுத்து வந்து இவரோட நன்னடத்தைகள், அதாவது இவர் இங்கே பிரித்தானியா யூகேக்குள்ள வந்த காலப்பகுதிகளிலிருந்து இன்றைய வரைக்கும் அவங்க அந்த புகலிட கோரிக்கை முன்வைக்கல, அவர் தொடர்பான விசாரணை ஆரம்பிக்கல, அவர் ஹிஸ்டரிஸ் நன்னடத்தைகளை பார்ப்பாங்க. அதுலேயும் எதுவும் பிழைகளை அவர் கண்டறிந்தால் இவருக்கு இங்கே இருக்க தகுதி இல்லை என்று சொல்லி அவரை திருப்பி அனுப்புவாங்க. ஸோ இதுதான் அங்கே பொதுவாக குறிப்பிடப்பட்டிருக்க விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரித்தானியாவுக்குள்ள இருக்கிறவங்க, ஏற்கனவே இருக்கிறவங்க, இப்போ நீங்கள் உங்களுக்கு ரினியூ பண்ணி முடிஞ்சு நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால் உங்களோட டேட்டா பேஸை வந்து திரும்ப தோண்ட போகிறாங்க. ஆனால் அவர் அப்படி சொல்லலை. அவர் சொல்கிற விஷயம் என்ன சொன்னால், ஏற்கனவே யூகேக்குள்ளே இருக்கிறவங்களோட பெயர் விவரங்களை போலியான முறையில் கொப்பி பண்ணி அதனூடாக விசா பெற்றவர்களோ அதனூடாக விசா பெற முயற்சிக்கிறவர்களுக்கோ இங்கே இருக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அப்படின்னு சொன்ன என்ன, ஏற்கனவே யூகேக்குள்ள இருக்கிறவங்க யாராவது போலியான விவரங்களை கொடுத்து விசா அனுமதி பெற்றிருந்தா அவங்க டேட்டா பேஸை கிண்டும் போது அது உண்மைத்தன்மை வெளியே வரும் தானே.
இப்போ தான் உங்களுக்கு தெரியும், டப்ளினில் வந்து எல்லாத்தையும் இணைச்சிட்டாங்க. பிங்கர் பிரச்சனை, அந்த பிரச்சனை, பழைய டேட்டா பேஸ், எங்கேயோ எடுத்த பாஸ்போர்ட்டோட பிரச்சனை எல்லாம் இங்கே வந்து சேருது. ஃப்ரான்ஸில் இந்தியாவில் எடுத்த பாஸ்போர்ட் பிரச்சனையை ஃப்ரான்ஸில் கதைக்கிறாங்க, Sri Lanka எடுத்த பாஸ்போர்ட் பிரச்சனையை யூகேல கதைக்கிறாங்க. அப்போ எல்லா பிரச்சனையும் அங்கே லிங்கில் இருக்குது. அதோடு சேர்த்து வந்து இந்த ETA electronic travel authorisation வந்து இப்போ கிட்ட இல்லை, உங்களுக்கு தெரியும், இறுக்கமாக்கப்பட்டது யூகேக்கு. ஸோ அதனால் இப்போ போலியான தகவல்களை கொடுத்து ஏற்கனவே விசா பெற்று இருக்கிறவங்களுக்கும் விசா பெற முயற்சிக்கிறவங்களுக்கும் அது சட்டப்படி குற்றமாக தண்டனைகளும் வழங்கப்படும் அல்லது அவர்கள் நிராகரிக்கப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள். இதுதான் அது இந்த செய்தியில முக்கியத்துவம். ஸோ யூகேக்கு போக இருக்கிறவங்க, யூகேல இருக்கிறவங்க உங்களோட உறவினர்கள் இந்த செய்தியை ஷேர் பண்ணி விடுங்க. இது தொடர்பான முழு விவரங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் யூகே கவர்மெண்டோட வலைதளம், அலுவலக வலைதளம், ஒஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு இந்த செய்தி இருக்கு, நீங்கள் வடிவாக படித்து கொள்ளலாம்.